வணக்கம். எல்லா மனிதர்களுக்குமே இது நடந்திருக்கும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஒரு விஷயத்தை நினச்சி நினச்சி அழுதுருப்போம். ஓகே, நம்ம எவ்வளோ போல்டாக வேணாலும் இருப்போம். மற்றவங்களுக்கு நிறைய புத்திமதி சொல்லுவோம். இப்படி நடந்துக்கணும், இது உலகம்னா இப்படி தான் இருக்கும், மனுஷங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஆயிரம் பேசலாம். பட் அவங்க அவங்களுக்கு உள்ளே கேட்கும் பொழுது தெரியும், அவங்க வெளியில் காட்ட மாட்டாங்க. ஓகே, பார்க்கறதுக்கு பெருசாக வீரமாக இருக்க மாதிரி தெரியும். அவங்களும் உட்காந்து ரொம்ப நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுருப்பாங்க. இது திரும்பவும் நிகழாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் அது உள்ளார்ந்து நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அதிகமாக யாரை நம்பினமோ, அதிகமாக யாரை நேசிச்சோமோ அந்த நபர்கள் தான் நம்மளை இப்படி பண்ணியிருப்பாங்க. யாராவது ரோட்ல போகிறவங்க திட்டினாங்க அப்படின்னா அழுவோமா? திருப்பி திட்டிட்டு வந்துடுவோம், அவன் கிடைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவோம். இந்த ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு வந்துடுவோம். ஓகே, அழறோம் அப்படின்னா ரொம்ப லவ் பண்ணவங்க, ஓகே, நம்பினவங்க. அதனால என்னன்னா, யாரையும் நம்பாதீங்க, யாரையும் அதிகமாக நேசிக்காதீங்க. எந்த வழியும் கிடையாது. நினச்சி நினச்சி அழ வேண்டிய அவசியமும் கிடையாது. மேலோட்டமாக எடுத்துட்டு போகலாம். யாருமே யாருக்குமே நிரந்தரம் கிடையாது. யார் எப்போ வேணா எப்படி வேணாலும் மாறுவாங்க. அந்த ப்ராக்டிக்கலாக நம்ம தெரிஞ்சுக்கணும், சரியா? அப்போது இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் வராது. Thank you.